இந்திய வரலாறு இரும்பு காலம், தமிழர்களின் காலம், இனி தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்பட வேண்டும் என்று 23/1/2000 அன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசு நிகழ்ச்சியில இந்த நிகழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். சிவகலை என்ற உடனேயே எனக்கு சோவியத் ரஷ்யாவுடைய அதிபர் ஜோசப் ஸ்டாலின் தான் எனக்கு நினைவுக்கு வந்தார். ஜோசப் ஸ்டாலின் ஒன்றை சொன்னார், ஒரு நாட்டினுடைய அடையாளம் மொழி, மொழியினுடைய அடையாளம் பண்பாடு, மொழியும் பண்பாட்டையும் காக்க வேண்டியது தலையாய கடமை என்று சொன்னவன் ஜோசப் ஸ்டாலின். அதனால் அந்த நாட்டு மக்கள் அவரை இரும்பு மனிதர், இரும்பு மனிதர் என்று அவரை அழைத்தார்கள். இரும்பு மனிதர் என்று மொழியையும் பண்பாட்டையும் காப்பாது தலையாய கடமை. அதனால் அந்த நாட்டு மக்கள் ஜோசப் ஸ்டாலினை இரும்பு மனிதன் சொன்னார்கள். திராவிட தமிழ் சமஸ்கிருதத்தில் தான் தமிழ் தோன்றியது என்று சொன்ன காலத்தில் தமிழ் மொழிதான் பழமையான திராவிட மொழி என்று ஆய்வு செய்து ஒப்பிலக்கணம் எழுதி நூலை எழுதியவர் கால்ட்வெல் என்கிற ஒரு வெளிநாட்டு பாதிரியார். தமிழ் மொழி என்பது செம்மொழி, பழமையான மொழி என்று சொன்னவர் சூரியநாராயண சாஸ்திரி என்கிற பரிதிமாற் கலைஞர். திராவிடர்கள் மொழிதான் தமிழ் என்று தனித்தமிழ் இயக்கம் கண்டவர் மறைமலை அடிகளார். கியாபி விஸ்வநாதன், திருவிக்கா, தந்தை பெரியார், மு. வரதராசனார், தமிழண்ணல் போன்ற எண்ணற்ற பெருமக்கள் எல்லாம் தமிழ் மொழி திராவிட மொழி என்று சொன்னவர்கள். தமிழ் சினிமாவில் நாம் பழைய சினிமாவை பார்த்தோம் என்று சொன்னால் அதில் நமஸ்காரம், சுவாமி, பிராணநாதா, சேமம் என்ற இந்த வார்த்தைகள் தான் பழைய படங்களெல்லாம், பழைய வசனங்கள்லாம் இப்படித்தான் இருக்கும். இவர்களெல்லாம் சமஸ்கிருதம் கலந்த ஒரு வசனங்களாகவே தான் இருந்தது. கணவன், மனைவி, சுகம், நன்றி, வணக்கம் என்ற இந்த தூய திராவிட தமிழை ஊட்டி வளர்த்தவர்கள் பேரறிஞர் அண்ணாவும் என் அண்ணன் கலைஞரும் தான் அதற்கு காரணமாக இருந்தார்கள். அவர்கள்தான் தமிழை வந்து திரைப்பட உலகத்தில் புகுத்தியவர்கள். கவிதை தமிழை பாவேந்தரும், காவிய தமிழை புலவர் குழந்தையும், நாடகத்தமிழை பேரறிஞர் அண்ணாவும், திரைத்தமிழை என் அண்ணன் கலைஞரும், உடனடி தமிழை அப்பாதுரையும், கதை தமிழையை தத்துவ மேதை TK Srinivasan போன்றவர்கள் வளர்த்தார்கள். இப்படி வளர்க்கப்பட்ட திராவிட தமிழுக்கு இன்றைக்கு ஆபத்து வந்திருக்கிறது. திருக்கோயிலே ஆன்மீக தமிழ், தங்கத்தமிழால் தனையாண்ட பொங்கு உலக பூரணனை அன்பின் பொலிவை என்று காட்டினேன் என்று வைணவ கோயிலில் திவ்யபிரபந்தத்தை பாடிய திருமங்கை ஆழ்வாருடைய பாசரங்கள் வைணவ கோயிலே பாடப்படுகிறது. பன்னிடை தமிழ் ஒப்பாய் படந்தினில் சுவைப்பாய் கண்ணிடை மணி வைப்பாய் கருவிரில் சுடர் வைப்பாய் விண்ணிடை கரு குருவார் வெள்ளிடை நீ என்றோ என்று சைவ குரலிலே 4 பேரிலே ஒன்றாக இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அந்த பாடலை சைவ கோயிலிலே திருக்கோயிலே அது பாடப்படுகிறது. இரவு பகல் பகலும் இயலிசை முத்தமிழ்கூறு அம்புவி தனக்குள் வளர் செந்தமிழே வழித்தி உன்னை அன்போடு துதித்து மனம் அருள்வாயே என்று எங்கூர்ல பிறந்த அருணகிரிநாதர் திருப்புகழை பாடுகிறார். அப்படித்தான் பாடுகிறார். மூவர் நாயகன் எனமறை வாழ்த்திடும் முத்தியன் வித்தே அமுதே பெருங்கருணையே கடலே கனியே கரும்பே நன்சேன தணிகமலை மருந்தே தேனே ஞானச் சுடரே என்று திருத்தணியிலே இருக்கிற முருகனை பார்த்து வள்ளல் பெருமான் வள்ளலார் அவர்கள் இப்படித்தான் பாடுகிறார்கள். இதை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், திருமந்திரத்திலே இருக்கிற திருமூலர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? என்னை நன்றாக இறைவன் படைத்தான், என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்வதற்காக, என்னை படைச்சதே தமிழ் செய்வதற்காகத்தான் என்று திருமூலர் சொல்லுகிறார். இப்படி ஆன்மீக தமிழ் ஒரு பக்கத்திலே, திராவிட தமிழ், இந்த இரண்டு தமிழுக்கும் இன்றைக்கு வைணவ கோயிலிலும் திருக்கோயிலும் பாடிக்கொண்டிருக்கிற இந்த வளர்க்கப்பட்ட இந்த பக்தி இலக்கியத்திற்கு ஆன்மீகத்திற்கும் இந்தி திணிப்பு என்ற பெயரிலே சமஸ்கிருதம் மூலமாக வருங்காலத்திலே அழிவு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆபத்துக்களை எண்ணும் பொழுது எனக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய அரசிளங்குமரி என்கிற திரைப்படத்தில் 65 ஆண்டு காலத்துக்கு முன்னால் ஒரு எழுதிய தத்துவ பாடல் தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த 61 அந்த ஆண்டு 61ஆம் ஆண்டு 65 வருஷத்துக்கு முன்னால் அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பாடல். அந்த பாடலை பாடியவர் TM Soundararajan. அந்த பாடலுக்கு இசையை வாயை இசைத்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பாடம் அப்படித்தான் அமைக்கிறார். ஏன் நான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இங்கே இருக்கிற முன்னால் இருக்கிறவங்க பின்னால் இருக்கிற நான் உட்பட சொல்கிறேன் உங்களுக்கு, மக்கள் திலகத்தினுடைய முதல் ரசிகர் யார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற என் அருமை அண்ணன் தான் மக்கள் திலகத்துடைய ஒரு முதல் ரசிகர். அவர் காரில் போறாருன்னு சொன்னாக்கா அவரோட நாங்கள் பயணிக்கிறோம், நான் அண்ணன் நேரு போன்றவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய பாடல் எம்ஜிஆர் பாடல் என்று சொல்லப்படுற பாட்டு தான் அவர் கேட்டுருப்பார் எப்பொழுதும். இன்னும் சொல்ல போனால் மக்கள் திலகம் அந்த காலத்திலே திரைப்படம் வெளியாகுதுன்னு சொன்னாக்கா அவர் முதல்ல யாருக்கு போன் போட்டு பேசுவார்னு கேட்டீங்கன்னா எங்கள் முதலமைச்சருக்கு தான் போன் பேர் போட்டு எப்படி படம் ரிலீஸ் ஆச்சு, எப்படி படம் பார்த்துட்டு எப்படி இருக்குது ரிசல்ட்டு அப்படின்னு கேட்குற முதல் குரல் அவர் தான் இருக்கும். அண்ணாவினுடைய பிறந்த நாள் விழாவை ஒரு முறை கோபாலபுரத்தில் அவரை வைத்துத்தான் அந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். அப்படி ஒரு நெருக்கம் அவருக்கு இன்றைக்கும் மனதிலே இருக்கிறது. அதை நான் எப்படி ஒப்பிட்டு பார்க்கிறேன் என்று சொன்னால், அந்த படத்தில் ஒரு குழந்தையை வைத்துக்கொண்டு பட்டுக்கோட்டை கல்யாணத்துடைய பாடலை TM Soundararajan பாட, அண்ணன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாயசைக்கிறார். இப்போ நான் சுற்றுப்பயணம் போறார் முதலமைச்சர், நான் போகிறார் பார்க்குறேன். போகிற இடத்தெல்லாம் தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்க, கையில் ஒரு குழந்தைய கொடுத்து முத்தம் கொடுக்க சொல்கிறாங்க, கையில் கொடுன்றாங்க, அதர்ஷ்டன்றாங்க. இப்போ நான் என் வீட்டிலே பார்த்தேன், ஒரு அருமையான ஒரு படம் கிடைச்சது, அவர் கையில் தூக்குற மாதிரி. முதல்ல அதை செய்யணும்னு போய் அந்த படத்தை பெருசாக போட்டு என் வீட்டில் அதான் பெருசாக இப்போ நான் மாட்டிருக்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அந்த குழந்தையை தூக்கி கொண்டு அரசியலங்குறையை தூக்கி பிடித்து பார்த்த அந்த நினைவு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அந்த குழந்தையை பார்க்கிற பொழுது அந்த பாட்டு தான் எனக்கு நினைவு வந்தது. என்னன்னு சொன்னால், சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா, ஆளும் வரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. நல்லா புரிஞ்சுங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றார்? திராவிட மாடல் ஆட்சின்னு சொன்னா எனக்கு ரெண்டு கண்கள், ஒன்று ஹெல்த் மக்கள் நல்வாழும், இன்னொன்று கல்வித்துறை, இது ரெண்டு தான் என் கண்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆள் வளரணும்னு சொன்னா ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தான் ஆள் சுகமாக வளர முடியும். அறிவு பிறக்கணும்னு சொன்னாக்கா கல்வி சிறப்பாக இருந்தால் தான் அறிவு பிறக்க முடியும். அதுதான் சொல்றார், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவர்க்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒரு பாடல் கூறணும் காலம் தரும் பயிற்சி. உன்னை நரம்போடுதான் உன் நரம்போடுதான் பின்னி வரணும் தன்மான உணர்ச்சி. உன் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி, தன்மான உணர்ச்சி. மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இந்த தன்மான உணர்ச்சி, தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு தன்மான உணர்ச்சி என்று பீரிடுகிற காரணத்தினால்தான் ஆன்மீக தமிழுக்கும் திராவிட தமிழுக்கும் ஊறு ஏற்பட்டால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எத்தனை கோடி இழந்தாலும் பரவாயில்லை, என்ன விலை தர வேண்டியதாக இருந்தாலும் சரியாக இல்லை, அதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று சூளுரைத்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு இருமொழி கொள்கைதான் என் ஆட்சியினுடைய கொள்கை என்று இன்றைக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார். அதனால் நான் இன்றைக்கு யோசித்து பார்க்கிறேன், மொழியையும் பண்பாடும் காப்பாற்ற வேண்டியது ஆட்சியினுடைய கடமை என்று சொன்ன ஜோசப் ஸ்டாலினை ரஷ்ய மக்கள் இரும்பு மனிதர் என்று சொன்னார்கள். என் தாய்மொழியான தமிழை இங்கே காப்பாற்றுவதற்கு முதலாக என்று போர்க்குரல் கொடுத்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய இரும்பு மனிதன், இரும்பு மனிதன், இரும்பு மனிதன் என்று நாம் அத்தனை பேரும் போற்றி கொண்டாட வேண்டிய நிலையிலே இன்றைக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையிலே மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, காலமும் நேரமும் எனக்கு புரிகிறது. முதலமைச்சர் 1 மணிக்கு உணவு வேலைக்கு போகிற நான் காத்திருப்பது எனக்கு மனதிலே கொஞ்சம் கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது.